வணக்கம் மக்களே. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க, 2 கோடி உறுப்பினர்கள் வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே 1 கோடி உறுப்பினர்கள் மேல் தாண்டிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களோட இலக்கு வந்து 2 கோடி உறுப்பினர்கள் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட இலக்காக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரீசன்ட் நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து தவெக வந்து அவங்க சார்பாக வந்து ஆப் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. My TVK app அப்படிங்கிற மாதிரி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. உறுப்பினர் ஆகணும் விருப்பப்படுறவங்க வந்து அந்த ஆப்பை யூஸ் பண்ணி சேர்ந்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பல வேலைகள் ரிலேட்டட் டு TVK எல்லாமே வந்து அந்த ஆப் மூலமாகவே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பூத் கமிட்டி ஒர்க்கும் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விவேகமாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா கோயம்புத்தூரில் வந்து நடந்தது நமக்கே தெரியும், அது பூத் கமிட்டி மாநாடு மாதிரி நடந்துச்சுங்கிறது. ஸோ அது எல்லா மாவட்டங்களையும் சரி நடத்தி முடிக்கணும், பூத் கமிட்டியை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா வசதிகளுமே வந்து அந்த ஆப்பில் வர மாதிரி வரப்போகுது. அதை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Thalapathy Vijay அவர்கள் வந்து கூடிய விரைவில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவார், அதை வந்து வெளியிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப் வந்தால் எல்லாருக்குமே வசதியாக இருக்கும். ஸோ அதன் மூலமாக வந்து நீங்கள் வந்து யாரெல்லாம் வந்து சேரணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க சேரலாம், ஈஸியாக பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நமக்கு தெரியும், ஏன்னா இதுக்கு முன்னாடி தளபதி வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு அனௌன்ஸ் பண்ணும்போது அவங்க வந்து அவங்களோட நெட்வொர்க் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு அடைந்தது, அந்த அளவுக்கு வந்து நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிறைய உறுப்பினர்கள் வந்து ஜாயின் பண்ணாங்க. ஸோ தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து அந்த ஒரு ரெக்கார்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து அவங்க அடுத்த டார்கெட் நோக்கி நகர்த்திருக்காங்க. ஸோ அதுக்கான ஆயத்தமான பணியை தான் இந்த இது வந்து ஆப் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. My TVK app அப்படிங்கிற மாதிரி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து கூடிய விரைவில் வரப்போகுது. ஸோ தளபதியோட சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மக்கள் இடத்துல போய் ரீச் ஆகும்போது கண்டிப்பாக இது எல்லாமே சேர்த்து தான் கொண்டு போவாங்க அப்படிங்கிறது பேசப்படுது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.